ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கொஞ்ச நேரத்துக்குள்ளே மூணு தடவை குப்புற விழுந்துட்டேன்.
ஆமா.
பாரு, மறுபடியும் பாரு விழுவான் பாருங்க. இப்போ லைட் போட்டங்கன்னு கம்முன்னு இருப்பான் நடக்குது. லைட் போடலின்னா திரும்பிக்கிட்டே இருக்கிறான்.
அது அந்த சைடு இப்படி வாட்டமா ப- படுத்துட்டான்னு சரியாயிடும்.
ஆ அதே அதே ஆ
ஆ.
பாருங்க, உங்கள் கண்ணு முன்னாடியே காட்டுறேன் திரும்புறத
ம். பாரு பாரு மண்டை பாரு.
பாருங்க. பாருங்க, இங்கே பாருங்க. அதே பார்த்துக்குங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி திரும்புகிறான் பார்த்துக்குங்க.
ஆமா.
இதோட அஞ்சு தடவை திரும்பிட்டானுங்க இப்போ இந்த கொஞ்ச நேரத்துக்குள்ளே, ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே அஞ்சு தடவை திரும்பிட்டான்.
ஆமா. அது போராடு.
பாருங்க, கையை வாட்டமாக மாட்டிடுச்சு அடுக்குது
ஆமா.
பாருங்க.
தலை ஒவ்வொரு காலைக்கு தூக்க முடிய மாட்டேங்குது. அப்புறம் கை.
நிறைய பேர் வந்து கமெண்டில் வந்துட்டு ஒரு சிலர், நிறைய பேர் இல்லை, இவங்களே திருப்பி விட்டு குப்புற விழுந்த மாதிரி நாடகம் போடுறாங்கன்னெல்லாம் சொன்னாங்க.
ஆ. ஐயோ, இவங்கெல்லாம் எப்படித்தான் இப்ப பேசுறாங்களோ.
எதுக்கு எடுத்தாலும் நம்ம பண்ணுறது பொய்யாமா.
ம் ம்.
நேற்று ஒரு ஒரு தம்பியை வந்து லிஃப்ட்டு கொடுத்து கொண்டு போய் விட்டுருந்தேன்ல, அதில் கூட ஒருத்தன் வந்து பைத்தியக்காரன் என்னன்னு இருக்கிறேன், நீங்கள் எதை பண்ணாலும் நடிக்கிற மாதிரியே தெரியுது அப்படிங்கிறேன்.
ஆமா. அவன் அப்படிதான் நடிச்சிட்டு இருப்பான் போல வீட்டுல. அதனால அவனுக்கு அப்படி தெரியும்.
நீ கூட வந்தோன்னே கேட்டீங்களே, எங்கே போயிட்டு வந்தீங்க இவ்வளோ நேரம் ஆளை காணோம்ட்டு.
ஆமா. அந்த கையை எடுத்து அந்த கையை இப்ப எடுக்க தெரியல.
அப்பளே நல்லா திரும்பினானுங்க. இப்போ கை இப்போ எடுக்க தெரில.
ஆ.
நேராக திருப்பி விடு,
இரு சார்.
நேராக திருப்பி விடுங்க. இப்போ அவன் பாருங்க, நீ என்னென்ன வேலை தர மாட்டான்னு பாருங்க. இன்னொருக்கா பாருங்க,
தலை தலை நேரம் வைங்க.
விட்டுரு, அப்படியே விட்டுரு.
ம்.
என்னென்ன பண்ணுறான்னு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் லைவாக அப்படியே காட்டுறேன் பாருங்க. இது அங்கே பாருங்க, அவனா திரும்பி அங்கே பாருங்க, மறுபடியும் திரும்புகிறான் பாருங்க.
இப்பதான் நான் திருப்பி விட்டேன். இப்பதானே அம்மா நேரா திருப்பி விட்டேன். ஆ.
பாருங்க, கை இப்போ அங்கே வந்து சை, அதாவது இங்கே பார்த்தீங்களா, இப்போ பாருங்க, இப்போ எப்படி திரும்பிட்டேன் பார்த்துக்குங்க.
இப்ப எடுத்துட்டான் உள்ள.
பார்த்தீங்களா பாருங்க, ரெண்டு கை எடுத்தேன் பாருங்க.
இன்னொரு உருண்டு உருண்டு வந்துருவியாட்டு இருக்குது.
இது
ம். அச்சா, இருமல் வருது பாரு.
ம் தூக்கு தூக்கு. இப்படி தாங்க ஃப்ரெண்ட்ஸ் டெய்லியும் பண்ணிட்டு இருக்கிறான். இதையும் ஒரு சிலர் வந்து சும்மா நடிக்கிறேன் அது இதுன்னு சொல்லி தயவு செஞ்சு நல்ல கமெண்ட் பண்ணுறீங்க நிறைய பேர் இருக்கிறீங்க, அவங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நன்றிகள்.
ரொம்ப ரொம்ப நன்றி.
என்ன மங்கலாக தெரியுது கேமரா. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எதுக்கு இந்த வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் நீங்களும் பார்ப்பீங்க. ரெண்டாவது வந்து இது எத்தனை வருஷம் ஆனாலும் யூடியூப்பில் இருக்கும்.
ஆமா.
குட்டித்தங்கவும் பெருசாகி பார்ப்பான். ஏன்டா வாய் திடீர்னு அப்படி போகுது?
<laughs>
அதுக்காக தான் இந்த வீடியோ போடுறேன்.
ம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு சின்ன வீடியோ.
ம்.